Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான அச்சு முறுக்கு எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இமீடியட்டாக அரிசி மாவு பயன்படுத்தி நல்லா மொறு மொறுன்னு கிரன்ச்சியாக பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த வீடியோவை டீட்டெயிலாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த அச்சு முறுக்கு பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் முட்டை சேர்த்து நம்ம பண்ணும்போது நல்லா க்ரன்ச்சியாக வரும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம், 250 கிராம் அளவு. இப்போ இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த சுகர் முற்றிலுமாக கரைஞ்சிடணும். அது வரைக்கும் நல்லா இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஒயிட் கலரில் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் மாவு சேர்த்துடலாம். நான் வந்து 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் இடியப்பத்துக்கெல்லாம் வாங்குவோம்ல, அந்த மாவு எடுத்துக்கலாம். இல்லை வீட்டிலே நீங்கள் அரிசி ரெடி பண்ணி அரைச்சி வச்சிங்க அப்படின்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கோகோனட் மில்க் சேர்க்குறோம், அதாவது தேங்காய் பால். இது வந்து சரியாக 1.5 கப்பு நம்ம சேர்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து 1 கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு பால் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மறுபடிக்கும் நம்ம ரெண்டாவது பாலை அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டான அளவு இருக்கும். நீங்கள் வந்து கூட குறைய உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கலந்து எடுத்துட்டு அது திருப்பி லேசாக கை வச்சு ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த கோடு மட்டும்தான் தெரியணும். மிச்சமாக இருக்கக்கூடியது அந்த ஸ்பூனில் அப்படியே ஒட்டி இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். அந்த அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் ஒரு 2 ஐட்டம் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்க்கணும். மைதா மாவு நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா இதில் வந்து இன்னும் நல்ல ஒரு மொறுமொறுப்பு கிடைக்கும். ஒருவேளை நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மாவு வந்து கொஞ்சம் தண்ணித்தன்மையாக இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த மைதா மாவு நம்ம சேர்க்கும்போது இன்னும் நல்ல ஒரு க்ரன்ச்சினஸோடு இருக்கும். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக நான் வந்து அச்சு முறுக்கோட அச்சு எடுத்து இது எண்ணெயில் அப்படியே நம்ம நல்லா சூடு பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம எண்ணெயில் எவ்வளோத்துக்கு சூடு பண்ணிவிட்டு நம்ம மாவில் முக்கிறோமோ அந்த அளவுக்கு அச்சு முறுக்கில் மாவும் சேர்ந்து வரும். அதே டைமில் நம்ம பொரிக்கும் போது மாவு வந்து இலகி நம்மளுக்கு தனியாக வரும். இதுதான் அச்சு முறுக்கோட ஒரு ரகசியம். அப்போ தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். நிறைய பேருக்கு இந்த இடத்துல தான் சொதப்பலாகும்.
இதுக்கு முக்கியமான ரீசன் வந்து நீங்கள் எண்ணெயில் நல்லா சூடுபடுத்தணும். அச்சை அப்படியே எடுத்து மாவில் டிப் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாவு ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். அதை உடனடியாக நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 செகண்ட் மட்டும் ஒரு பக்கம் வேக விடுங்க. மறுபடியும் அடுத்த பக்கம் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த அளவு வெந்துச்சு அப்படின்னாலே அது நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வந்துடும். அதே டைமில் நம்ம அச்சு முறுக்குலேருந்து மாவை டிப் பண்ணி எண்ணெயிலேருந்து எடுப்போம்ல, அந்த டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்டு மட்டும்தான் போட்டு நீங்கள் ஒரு 2 செகண்ட்லேயே தட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 5 செகண்டில் அது அப்படியே இலகி வந்துடும். அதுக்கு மேலே நம்ம வந்து விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம உடனேவே எடுத்துடணும். எடுக்கும்போது இந்த அச்சு முறுக்கு நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். எடுத்துகிட்டு இதை அப்படியே ஒரு தட்டில் வச்சுருங்க. அப்போ அதே ஷேப்புக்கு நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வச்சு ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா முறுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாயிரும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாம். நான் சொன்ன மெத்தட் படி கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வரும். பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அச்சு முறுக்கு அச்சில் வராது அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக வரும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.